என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நல்லா பாடம் பண்ணுங்க. அதாவது வந்து ஒரு ஒரு மனுஷனுக்கும் மூணு பசி இருக்கு.
ம். ஆ.
முதல் பசி வந்து வயிற்று பசி, இரண்டாவது வந்து காம பசி, மூணாவது வந்து ஞான பசி.
ஆ. ஆமாங்க. ஆமாங்க.
எல்லாரும் காம பசியிலே அடங்கி உக்காந்துறாங்க, யாரும் ஞான பசிக்கு வரமாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க.
நம்ம இந்த பாதைக்கு வந்தவங்க பூரா ஞானத்தை தேடி, அதாவது இப்போ வந்து இதை டச் பண்ணாவே யோகத்தை டச் பண்ண மாதிரி, யோகத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் ஞானம், ஞானத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் சித்தர், ஒரு ஒரு படியாக மேலே ஏறி போகணும்.
ம். ம். ஆ. ம்.
ஆனால் அதுக்கு பல ஜென்மங்கள் தேவைப்படும்.
ம்.
அதுக்கு இதை விடாமல் கரெக்டாக பண்ணும்போது அதை நம்ம அடையலாம்.
ஆமாங்க.
எல்லாரும் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து இந்த ஒரு ஒரு பாதை கடந்து கடந்து தான் மேலே ஏறினாலும் எடுத்தோடனே மேலே போக முடியாது.
ஆமாங்க.
அதனால வந்து கூடுமான வரைக்கும் நல்லா பாடம் பண்ணுங்க.
ஆ.
அதாவது வந்து முதல்ல உடல் பசி, அது ஒரு பிணி மாதிரி, அதுக்கு அப்பப்போ சாப்பாடு போடணும் போட்டு தீர்த்து அதை தீர்த்துருங்க.
ஆ. ஆ.
அடுத்து காமத்தை தீ அதையும் கடந்து மேலே போயிட்டு அதுக்கப்புறம் அறிவு பசின்ற ஞான பசி தேடி, அது வந்து ஞான பசி அடங்குற வரைக்கும் நம்ம தேடி தான் ஆகணும்.
ம். ம்.
ஞான பசி அடங்குறது அவ்வளோ சீக்கிரமாக அடங்காது.
ம்.
அது பல ஜென்மங்கள் தேவைப்படுது. நம்ம முன்ன ஜென்மத்தில் திறந்துருக்கலாம், இல்லை இப்போ திறந்துருக்கலாம். இப்போ தொடர்ச்சியாக போகும்போது இது அடுத்து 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 நிலைக்கு நம்ம அந்த நிலைக்கு போய் அடையலாம்.
ம். ம்.
அது இறைவனோட அருளும் நமக்கு எல்லாம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில தான் நம்ம முயற்சி பண்ணணும். ஐயா சொல்லுவார்ல, கடவுளும் ஒருத்தன் இருக்கான், அவனை தேடுறேன் அப்படின்ற இதில் தான் போகணும்.
ஆ. ஆ. ம்.
அதுக்கு தான் சொன்னார், முட்டாள்தனமும்
ம்.
முரட்டுத்தனமும் தான் முக்கியம்னாரு.
ம்.
கடவுள் இருக்குன்னாரு, நான் தேடுறேன், ஆனால் இருக்கா இல்லையா தேடுறேன், இப்போ தேடி அடையணும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒவ்வொரு பாதைக்கு தேடி எல்லாமே தேடினா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். தேடுறதுல எதுவுமே கிடைக்காது.
ஆ.
தேட தேட தான். இப்போ பூமியில கூட குறிப்பிட்ட அளவு நீங்க தோண்ட தோண்ட தான் எல்லாமே, எல்லா பொருளும் பூமியில இருந்து தான் வருது.
ஆமாங்க. ம்.
தோண்ட உட்காந்தா வருமா? அந்த மாதிரி நமக்குள்ள அறிவுன்றதை தோண்ட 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 எல்லாமே கிடைக்கும்.
வராது. ஆமாங்க.
ஆனா அது தோன்றதுக்கு யாருக்கு திறமை இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஆமாங்க.
அதுக்கு வந்து எல்லாமே ஒத்துழைக்கணும். எல்லா நேரங்காலம் எல்லாம் அமைஞ்சு வரும். அது இறைவன் வழி வழி வகுப்போம்.
சரிங்க.
எல்லாரும் இறைவனோட அருள். ஆயா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, என்ன நம்புறவங்களுக்கு எல்லா என்னோட ஆசை வந்து எப்பயும் இருக்கணும். எல்லாம் ஐயா அவரை நம்பி அவர் காலை பிடிங்க, அவர் கண்டிப்பா மேல்நிலைக்கு கூப்பிட்டு போவார்.
சரிங்க.
இது என் வாழ்க்கையில அந்த சத்தியமான வார்த்தைகள்.
சரிங்க.
அதனால நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க ஐயாவை பிடிக்க பிடிக்க.
ஆ.
ஆனா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம உடலே நம்ம நிரந்தரம் இல்லை, மற்ற எதுவும் நம்ம நிரந்தரம்.
ஆ. ம். ஆ.
அதனால வந்து அடுத்தவன் மதிப்பான், அடுத்தவன் மதிக்கல, நமக்கு அது தேவையே இல்லை.
ம்.
இன்பம் வேணாம், துன்பம் வேணாம், நண்பன் இல்லை, பகையாளியும் இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு பாதையை கடந்து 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 நம்ம மேலே போகும்போது நம்ம ஒரு லெவலுக்கு போகலாம்.
ம்.
இந்த பிறவினா அடுத்த பிறவில இந்த மனித பிறவியா, இந்த மனித பிறவிலேயே பிறவி அறுக்கணும்.
ஆ. ஆ.
இதில் அறுக்க முடியலன்னா இன்னும் பல ஜென்மம் இப்போ பிறந்து பிறந்து செத்தினே இருக்க வேண்டியதுதான்.
ஆ.
அந்த இதில் சொன்ன மாதிரி எத்தனை பேருக்கு அப்பனா இருந்தானோ, எத்தனை பேருக்கு அம்மா இருந்தானோ, எத்தனை பேருக்கு புள்ளையா இருந்தானோ, எத்தனை பேருக்கு பொண்டாட்டியா இருந்தானோ, எத்தனை பேருக்கு புருஷனா இருந்தானோ, இந்த மாதிரி எத்தனை பேருக்கு அண்ணன் தம்பி மாற்றி மாற்றி எத்தனையோ ஜென்மங்கள் பல ஜென்மம் எடுத்து தான் நம்ம இந்த பாதைக்கு வந்திருக்கோம்.
ஆ. ம். ஆமாங்க.
யாரும் எடுத்த உடனே இங்கே வரல, எல்லாரும் கடந்து கடந்து தான் இங்கே வந்திருக்கோம்.
ஆமாங்க.
இப்போ இதுக்கு மேல்நிலைக்கு போகிறதுக்கு என்ன வழியோ அதை நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
ம். ஐயா, வயிற்று பசியும் அந்த காம பசியும் ஃபஸ்ட்டு அடங்கவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன வழி?
அதுதான் தம்பி மனசு. நீங்க வந்து மனசை அடக்கணும். அது மனசை அடக்கணும்னா என்னை பாதிக்கு போகணும்.
ம்.
அதாவது வயிற்று பசின்றது அந்த நேரத்துக்கு நீ வேலை செய்றீங்க, அதாவது நீ வேலை செய்யாத சும்மா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பசி எடுத்து கம்மியாகும்.
ம். ஆ. ஆமாங்க.
வேலை செய்யணும் சீக்கிரம் பசிக்கும்.
ஆமாங்க.
அதே மாதிரி காம பசியும் அது ஒரு லெவல், அது ஒரு பசி தான், அது ஒரு உடல் பசி.
ஆ. ஆ.
அது போட்டு நீங்க போட்டீங்கன்னா அப்புறம் அடங்கிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அதே நினைச்சு தான் ஃபோக்கஸ் பண்ண பண்ண இப்போ நீங்க ஒரு எந்த பொருளை நினைக்க நினைக்க அதுதான் மேலும் மேலும் தூண்டி தூண்டி விடும்.
ஆ.
நீங்க அதை கடந்து போகணும்.
ஆ.
சாப்பிட்டீங்க, சாப்பிட்ட விஷயம் திருப்பி சாப்பாடு என்ன சாப்பாடு என்ன நினைப்பீங்க, தூக்கி போட்டு போவீங்களா?
ஆ. ஆஹா.
அந்த மாதிரி ஒன்னோட கடந்து போகணும்.
ஆ.
இதே நினைச்சுதான் அது அந்த எண்ணங்கள் அப்படியே தூண்டினே இருக்கும். நீங்க அதை அந்த எல்லாத்தையும் அந்த வயிற்று பசி உடல் பசியை தூண்டி விட்டுட்டு ஞான பசிக்கு தேடி போனீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே அடங்கி போயிடும்.
ஆ. ம். சரி.
ஞானத்தை தேட தேட வயிற்று பசியும் அடங்கிடும், உடல் பசியும் அடங்கி போயிடும்.
சரிங்க.
ஆனா அது முயற்சி பண்ணணும்.
இங்க என்ன சாமி சரிக்கு நெல் போடுறது மாதிரி இங்க என்ன உட்காந்து
முயற்சி பண்ணா மட்டும் தான் கிடைக்கும், முயற்சி பண்ணலாம் கிடைக்காது.
சரிங்க.